ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. So இன்றைக்கான மார்ச் இருபத்தி அஞ்சுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான நியூஸஸ் எல்லாம் நம்ம இதில் வந்து பார்க்குறோம். அண்ட் இது இல்லாமல் நம்ம வந்துட்டு கன்கரண்ட் நியூஸு, அது மாதிரி வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் டே, இந்த பர்டிகுலர் டேயில் என்னென்ன இருந்தது இல்லை, அது மாதிரியும் நம்ம வந்து நியூஸ் கவர் பண்ணியிருப்போம். அந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து இருக்கும். சரி, ஓகே டன். ஸோ ஒரு ஒரு இண்டெக்ஸ் மாதிரி என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான நியூஸஸ் எல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தியாகிகள் தினம் அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். பர்டிகுலராக மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சுட்டு கொல்லப்பட்ட தினமான ஜனவரி முப்பது தான் நம்ம வந்து தியாகிகள் தினமாக ஃபஸ்ட்டு கொண்டாடணும். அப்புறம் அடுத்தடுத்த தலைவர்களோட அந்த மரணித்த தினத்தை வந்து தியாகிகள் தினமாக அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொத்தம் பொதுவாக இன்றைக்கி வந்து இந்தியாவில் ரெண்டு தினம் வந்து தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுது. ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தேன், ஜனவரி முப்பது. அது இல்லாமல் வேறு என்ன தினம் தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுது, அது இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் எப்படி வருது என்ன, அதை பற்றி பார்ப்போம். அதுபோல் டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சமீபத்தில் பணம் தொடர்பான விவகாரத்தினால் டெல்லி உயர்நீதிமன்றத்தினால் அதாவது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நீதிபதி யார்? இந்திய தலைமை நீதிபதி, நீதிபதிகள் விசாரணை சட்டம். இது மாதிரி இப்போது ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு டெல்லி உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி அவரோட வீட்டில் வந்து தீ பிடிச்சிட்டதாக வந்து தீயணைப்புத்துறை அந்த தீ அணைக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் கைப்பற்றப்பட்டதாக இல்லை எரிந்த நிலையில் வந்து பணம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு சில பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அதை பற்றி படிக்கலாம். மியூசிக் அகாடமியின் தொண்ணூத்தொன்பதாவது விருதுகள் அறிவிப்பு. மியூசிக் அகாடமி அதோட தொண்ணூத்தொன்பதாவது விருது வந்து அறிவிச்சிடுறாங்க. அதுபோல் வந்து போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு மாநில அரசு நிதி உதவி வழ நிதி உதவி வழங்கும் அப்படின்னு சமீபத்தில் அறிவிச்சிருக்கக்கூடிய மாநிலம் எது? அதுபோல் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக ஒரு பிரத்யேக தளம் அமைக்கப்படும். இந்த ரெண்டையும் ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வந்து தன்னோட மூன்றாண்டு நிறைவு கால சாதனை விளக்க கூட்டம் மாதிரி போடுவாங்க இல்லையா, அதில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த மாநிலம் எது? உலக காசநோய் விழிப்புணர்வு தினம் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? இப்போ நம்ம கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இதை பற்றி பேசியிருக்கோம். ஸோ அப்போ உலக காசநோய் விழிப்புணர்வு தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது? இந்த ஆண்டு காசநோய் தின கருப்பொருள் தீம் அப்படின்னு படிப்போம். இந்த ஆண்டு என்ன தீம் அப்படின்ட்டுனா, காசநோயை ஒழிக்க நம்மால் முடியும், உறுதிப்பாடு, நிதி ஒதுக்கீடு, சிறப்பான செயல்பாடு என்பதாகும். இந்த ஆண்டுக்கான தீம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? காசநோயை ஒழிக்க நம்மால் முடியும், உறுதிப்பாடு, நிதி ஒதுக்கீடு, சிறப்பான செயல்பாடு என்பதாகும். அதுபோல் சமீபத்தில் எந்த நாட்டின் ஐந்து பொருட்கள் மீது இந்தியா பொருள் குவிப்பு தடுப்பு வரியினை விதித்துள்ளது? அது பொருள் குவிப்பு தடுப்பு விதின்னு சொல்லி வரின்னு சொல்லி நம்ம நாட்டோட உள்நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வரி ஒன்று விதிக்கிறோம். ஸோ அது எந்த நாட்டின் மீது விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதான் கொஸ்டின். சரி, ஓகே டன் பார்ப்போம். இப்போ இந்தியாவில் தியாகிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது? ஜனவரி முப்பது மகாத்மா காந்தி அவர்கள் மரணித்த தினம் வந்து இந்தியாவில் தியாகிகள் தினமாக கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் இருபத்தி மூணு பர்டிகுலராக பகத்சிங், ராஜாகுரு, சுகதேவ் சுக்தேவ் அப்படின்னு படிப்போம். இவங்க தூக்கிலிடப்பட்ட தினம் வந்து மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பிரிட்டிஷ்காரங்களால் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவரை வந்து கொன்னுருவாங்க. லாலா லஜ்பத் ராய் அது மாதிரியான ஸ்டோரியாக போகும். நீங்கள் அதை வந்து படிப்பீங்க ஐஎன்எம்மில். அவரை வந்து தடியடி நடத்திட்டதுனால அதனால் அவருக்கு மரணம் ஏற்படும். அது மாதிரியான ஸ்டோரினால ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸரை கொன்னுடுறாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்காக இவங்க வந்து இவங்க மூணு பேர்த்த தூக்கிலிடுறாங்க. ஸோ அப்போது பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து நம்மளுடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த விடுதலை போராட்ட வீரர்களின் மரணித்த நாளை நம்ம வந்து தியாகிகள் தினமாக கொண்டாடுறோம். பர்டிகுலராக இந்த இரண்டு நாட்கள் மார்ச் இருபத்தி மூணு ஜனவரி முப்பதுமே இரண்டு நாட்களுமே தியாகிகள் தினமாக கொண்டாடுறாங்க. இதை வந்து ரெண்டு வார்த்தையால் சொல்கிறாங்க, அதை ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். எப்படினாலும் கேட்டுறாங்க. சர்வோதய தினம் அல்லது ஷஹீத் எஸ்ஹெச்ஏஹெச்இடி ஷஹீத் திவாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் மேட்ரைஸ் டே எம்ஏஆர்டிஒய்ஆர்எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தமிழில் தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இந்திய தியாகிகள் தினம் அப்படிங்கிறது ஜனவரி முப்பதும் கொண்டாடப்படுது, அதே போல் மார்ச் இருபத்தி மூணும் கொண்டாடப்படுது. எதை ஒட்டி இந்த நிகழ்வு அப்படின்ட்டுனா பகத்சிங், ராஜாகுரு, சுக்தேவ் போன்றவர்களை வந்து தூக்கிலிட்டது. அது இல்லாமல் மகாத்மா காந்தி அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டது. இதை அடிப்படையாக ஒட்டி இந்த இரண்டு நாட்களும் வந்து நமக்கு தியாகிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தோம். டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? சமீபத்தில் பணம் தொடர்பான விவகாரத்தினால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நீதிபதி யார்? இவர் வீட்டில் தான் அந்த பணம் வந்து கிடைச்சது. அதுபோல் இந்திய தலைமை நீதிபதி யார்? இவர் இவர் இவரோட வீட்டில் பணம் கிடைச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதுக்கடுத்து டெல்லி தலைமை நீதிபதிக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இவர் வந்து டெல்லியில் ஒர்க் பண்ணுறாரு நீதிபதி. அதுக்கப்புறம் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு தகவல் போகுது. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மாற்றப்பட்ட அலகாபாத்துக்கு மாற்றிட்டு அவருக்கு வந்து எந்த கேசஸும் இல்லாமல் வெயிட்டிங்கில் வைக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்கும் என்னங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போது சீஃப் ஜஸ்டிஸ் டெல்லி உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி அவர்களோட பேர் என்ன சொல்கிறோம்? தலைமை நீதிபதி தேவேந்திரகுமார் உபாதயா. டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்களோட பேர் தேவேந்திரகுமார் உபாதயா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. அதில் இருபத்தி நான்கு உயர்நீதிமன்றங்கள் வந்து மாநிலங்கள் ஸ்டேட்டில் இருக்குது. ஒன்று மட்டும் யூனியன் டெரிட்டரி. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் டெரிட்டரியும் இருக்குது. எட்டு யூனியன் டெரிட்டரியில் ஒரே ஒரு யூனியன் டெரிட்டரி அது வந்து ஒரே ஒரு யூனியன் டெரிட்டரி, அது வந்து டெல்லி. டெல்லியில் மட்டும்தான் நமக்கு வந்து உயர்நீதிமன்றம் இருக்குது. மீதி எந்த ஒரு யூனியன் பிரதேசத்துலேயும் உயர்நீதிமன்றம் இல்லை. இருபத்தி எட்டு மாநிலங்களில் இருபத்தி நான்கு மாநிலங்களில் தான் இருக்குது. மீதி நான்கு மாநிலங்களில் உயர்நீதிமன்றம் இல்லை. புரிஞ்சுக்கிறீங்கன்றது. ஸோ அப்போது அந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்களோட பேர் தேவேந்திரகுமார் உபாத்யா. இப்போ சமீபத்தில் அந்த பணம் தொடர்பான சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டதுனால டெல்லியில் இருந்து அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட அந்த நீதிபதி யார் அப்படின்னா நீதிபதி யஷ்வந்த் வர்மா. இவர் தான் இப்போ தொட அந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டார். இது ரிலேட்டடாக முடிவெடுக்க சொல்லி யாருக்கு வந்து அந்த லெட்டர்ஸ் போயிருக்கு, அடுத்த கட்ட ஸ்டெப்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் தான் அடுத்து என்ன எடுப்பார், என்ன முடிவு எடுப்பார், என்ன அது மாதிரி இதாகும். ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சிருக்காங்க, அது வந்து விசாரித்து சொல்லும். அங்கே கிடைச்சது என்னோட பணமே இல்லை அப்படின்னு திரு யஷ்வந்த் வர்மா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்போது உண்மையிலே அது அவரோட பணமா இல்லை என்ன நடந்தது என்னங்கிறத விசாரித்து அதற்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ இப்போதைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் யார்? சிஜிஐ சஞ்சீவ் கண்ணா. தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தான் உச்சநீதிமன்றம். தேவேந்திரகுமார் உபாத்யா டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. இவர் வந்து டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி. இவர் வீட்டில் தான் இப்போ வந்து அந்த பணம் எடுக்கப்பட்டது. சரி, இது போல் அடுத்தது இசை உலகின் மிகப்பெரிய கௌரவமாக கருதப்படும் மியூசிக் அகாடமியின் இந்த ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது, அதான் கொஸ்டின். அதற்கான பதில் வந்து ஆர்கே ஸ்ரீராம்குமார். ஸோ அப்போது சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது, இது கொஸ்டின். அதற்கு பதில் என்னது? ஆர்கே ஸ்ரீராம்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சரி, இப்போ இது ரிலேட்டடாக ஒரு சில ஃபேக்ட்ஸ் இருக்குது. சங்கீத க மியூசிக் அகாடமியின் சங்கீத கலாநிதி விருதுக்கு பிரபல வயலின் கலைஞர் ஆர்கே ஸ்ரீராம்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ அப்போ இவர் வந்து என்ன அந்த டிவைஸ் பயன்படுத்துகிறாரு அப்படின்ட்டுனா வயலின் வாசிக்கக்கூடிய ஒருவர். அதுபோல் அடுத்தது நடன கலைஞர் ஊர்மிளா சத்யநாராயணா அவர்களுக்கு நிருத்திய கலாநிதி விருதும் வழங்கப்பட உள்ளதாக சென்னை மியூசிக் அகாடமி அறிவித்துள்ளது. அப்போது இவர் வந்து வயலின் வாசிக்கிறாரு. நடன கலைஞர்களுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, அது பேர் நிருத்திய கலாநிதி. அது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்ட்டுனா ஊர்மிளா சத்யநாராயணா அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதுபோல் இந்த சங்கீத கலாநிதி விருதாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் மியூசிக் அகாடமியின் தொண்ணூத்தொன்பதாவது ஆண்டு கருத்தரங்கு நிகழ்வுக்கு தலைமை தாங்குவார். அப்போ யார் வந்து இந்த விழாவுக்கு தலைமை தாங்க போகிறாங்க? சங்கீத கலாநிதி விருது யார் வாங்குறாங்களோ அவங்க தான் தலைமை தாங்குவாங்க. யார் விருது வாங்கியிருக்காங்கன்னு படித்தோம், ஆர்கே ஸ்ரீராம்குமார் அவர் தான் வாங்குறாரு. அப்போ அவர் தான் தலைமை தாங்குவார். சரி, ஓகே. இந்த விழா எப்போலேருந்து எப்போ நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் பதினஞ்சிலிருந்து ஜ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் நடக்குது. ஜனவரி ஒன்றாம் தேதி நடைபெறும் சதஸ் நிகழ்வில், அந்த நிகழ்வு பேர் நம்ம சதஸ்ன்னு சொல்கிறோம். சதஸ் நிகழ்வில் சங்கீத கலாநிதி, சங்கீத கலா ஆச்சாரியா, டிடிகே, இசை அறிஞர் போன்ற விருதுகள் வழங்கப்படும். எப்போ? ஜனவரி ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய விருதில். அதுபோல் ஜனவரி மூணாம் தேதி தொடங்கும் மியூசிக் அகாடமியின் பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டிய விழாவில் நிருத்திய கலாநிதி விருது வழங்கப்படும். ஸோ அப்போ இந்த இரண்டு விதமான விருதுகள் வந்து கொடுக்குறாங்க. இந்த நடனத்துக்கு பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டிய விழாவில் வந்து நிருத்திய கலாநிதி விருது கொடுக்குறாங்க. அதுதான் வந்து திரு திருமதி ஊர்மிளா சத்யநாராயண அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுபோல் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து சில விருதுகள் கொடுக்குறாங்க. அதில் சங்கீத கலாநிதி அப்படிங்கிற விருதும், சங்கீத கலா ஆச்சாரியா, டிடிகே இசை அறிஞர் போன்ற விருதுகளும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது மியூசிக் அகாடமியின் தொண்ணூத்தொம்போதாவது கல சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்ட்டுனா ஆர்கே சிவ ஆர்கே ஸ்ரீராம்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுது. சரி, இதுபோல் அடுத்து எந்த நாட்டின் ஐந்து பொருட்கள் மீது இந்தியா பொருள் குவிப்பு தடுப்பு வரியினை விதித்துள்ளது? இதுக்கான பதில் வந்து சீனா இல்லையா? சீனாவோட ஐந்து பொருட்கள் மீது நம்ம வந்து பொருள் குவிப்பு தடுப்பு வரியினை வந்து விதிச்சிருக்கோம். ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களோட அந்த உள்நாட்டு பொருட்களோட உற்பத்தியில் வந்து மேபி இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நூறுரூபா செலவாகுதுன்னா சீனா நம்ம இது கூட ஒரு லாபத்தை ஒரு இருபது ரூபான்னு சேர்த்து அந்த பொருள் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. சீனா வந்து தன்னோட பொருளை வந்து எண்பது ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போது அவங்க வந்து கம்மி விலையில் தயாரித்தாங்களா இல்லை நஷ்டத்தில் கொண்டு வந்து இங்கே மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம உள்நாட்டில் உள்ள பொருளை விட ரொம்ப மிக குறைவான விலைக்கு கொண்டு வந்து இங்கே எல்லாத்தையும் டம்ப் பண்ணாங்கன்னா, பொருள் குவிப்பு ஏற்படுத்தினாங்கன்னா அது வந்து உள்நாட்டில் உள்ள நம்ம வணிகர்களையும் அந்த பொருள் சார்ந்த தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலகங்களையும் பாதிக்கும். அதனால முழுமையாக அந்த பொருளை இங்கே கொண்டு வராதிங்க அப்படின்னு தடை விதிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து பொருள் குவிப்பு தடுப்பு வரி அப்படின்னு ஒன்று விதிக்கிறோம். அப்போ டேக்ஸை நம்ம அதிகரிக்கிறது மூலமாக அந்த பொருளோட விலை ஏறி உள்நாட்டில் இருக்க அந்த பொருளோட விலையும் அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே டம்ப் ஆகக்கூடிய அந்த பொருளோட விலையும் கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் வந்து சமமாகும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் நம்ம இந்த வேலையை செய்கிறோம். சரி, ஸோ அப்போ அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். ஐந்து பொருட்களுக்கு பொருள் குவிப்பு தடுப்பு வரி இல்லை, ஐந்து பொருட்களுக்கு பொருள் குவிப்பு தடுப்பு வரி அப்படின்னு ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு படிப்போம். ஸோ அப்போது அந்த மாதிரியான ஒரு டியூட்டி வரி வந்து விதிக்கிறாங்க. என்னென்ன பொருள் அப்படின்ட்டுனா வேக்கம் ஃப்ளாஸ்க் வேக்கம் ஃப்ளாஸ்க் அதாவது டீ ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான அந்த தெர்மோ ஃப்ளாஸ்க், வேக்கம் ஃப்ளாஸ்க். அதுக்கடுத்துல அலுமினியத்தால், மின்னணு பாகங்களில் பயன்படுத்தப்படும் காந்த பொருட்கள், மீ எலக்ட்ரானிக்ஸில் பயன்படுத்தக்கூடிய அந்த காந்த பொருட்கள். அதுக்கடுத்ததில் ட்ரைக்ளோரோ ஐசோ யுரேனிக் அமிலம், ட்ரைக்ளோரோ ஐசோ யுரேனிக் அமிலம், பாலிவினைல் குளோரைடு பேஸ்ட் பிசின், பாலிவினைல் குளோரைடு பேஸ்ட் ஆகிய ஐந்து பொருட்களுக்கு வழக்கமான விலைக்கு குறைவாக சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதனால் உள்ளூரில் இருக்க தொழில் பாதிக்கப்படுகிறதுனால இதை சரி செய்யறதுக்கு பொருள் குவிப்பு தடுப்பு வரி ஒன்று கொடுக்கப்படுது. இந்த பொருள் குவிப்பு தடுப்பு வரி இதை ப்ராப்பராக புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அந்த பொருட்களுக்கு தடை விதிக்கல, அதுக்கு பதிலாக நம்ம நாட்டில் அந்த பொருளை இறக்குமதி பண்ணி அந்த பொருளை சீனா வந்து சேல் பண்ணுறதுக்கு அதிகமான வரி விதிக்கிறோம். ஏன் அந்த மாதிரி வரி விதிக்கிறோம் அப்படின்ட்டுனா, ஏன்னா வழக்கத்துக்கு மாறாக இந்த அங்கிருந்து விலை குறைவாகவோ இல்லை கம்மியான விலை ஏதோ ஒரு விதத்தில் இங்கே கொண்டு வந்து நிறைய டம்ப் பண்ணி இங்கே உள்ள உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதிப்படைய செய்கிறது. ஒரு பொருள் நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம வந்து தயாரித்து விற்கிறோம் அப்படின்ட்டுனா அதே பொருளை மிகவும் குறைவான விலைக்கு ஒரு எண்பது ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்கிறாங்கன்னா அவங்க கம்மியான காஸ்ட்டில் தயாரிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, அந்த மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்காக வேணும்னே நஷ்டத்துக்கு கூட அவங்க வந்து விற்கலாம். ஸோ அது மாதிரி வந்து ஒரு பெருநிறுவனம் தன்னோட மார்க்கெட்டை கேப்ச் பண்ணுறதுக்காக விலையை குறைச்சி விற்கும் போது அதை சரி செய்கிறதுக்காக நம்ம நாடு என்ன பண்ணும் அப்படின்ட்டுனா பொருள் குவிப்பு தடுப்பு வரி அப்படின்னு ஒன்று விதிப்பாங்க. ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு நம்ம படிப்போம். ஸோ பொருளை கொண்டு வந்து இங்கே குவிச்சு அதனால் மார்க்கெட்டை வந்து இது பண்ணாமல் இருக்க தடுக்கிறதுக்காக வரி விதிப்பாங்க. அப்படி தான் இந்த ஐந்து பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கு. தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். பொருள் குவிப்பு தடுப்பு வரி ப்ராப்பராக படிக்கணும். நீங்கள் மெயின்ஸ் ரிலேட்டடாக படிக்கிறீங்க அப்படின்ட்டுனா பொருள் குவிப்பு தடுப்பு வரினா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, அதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சு படிக்கணும். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு மாநில அரசு நிதி உதவி வழங்கும் மற்றும் பயிற்சி மூலம் மாணவர்களின் வேலைவாய்ப்பு சார்ந்த திறன்களை மேம்படுத்த ஒரு பிரத்யேக தளம் அமைக்கப்படும் என அறிவித்துள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் வந்து உத்தரகண்ட். உத்தரகண்ட் வந்து தன்னோட மூன்று ஆண்டுகள் சாதனை விளக்க கூட்டத்தை நடத்துது. ஸோ அப்போ உத்தரகண்ட் மாநிலம் வந்து தன்னோட அந்த மூன்று ஆண்டு சாதனை விளக்க கூட்டத்தில் சில முக்கியமான அறிவிப்புகளை கொடுக்குறாங்க. அதில் ஒரு ஒன் ஆஃப் the அறிவிப்பு வந்து என்னவா இருக்குது அப்படின்ட்டுனா, போட்டித் தேர்வு அந்த ஊரில் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அரசு வந்து நிதி உதவி வழங்குறது ரிலேட்டடாக ஒரு ஸ்கீம் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் திறன் பயிற்சி வந்து மேம்படுத்துவதற்காகவே ஒரு பிரத்யேக தளம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் நம்ம அதுபோல் வந்து திறன் மேம்பாட்டுக்காகவே ஒரு பிரத்யேகமான ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்கோம். அது பேர் என்னது? நான் முதல்வன் திட்டம். அண்டு நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போது உத்தரகண்ட் இது மாதிரி வந்துட்டு திறன் மேம்பாடு ரிலேட்டடாக ஒரு பிரத்யேக தளம் அமைக்கப்படும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா உத்தரகண்ட் மாநிலம். அடுத்து உலக காசநோய் விழிப்புணர்வு தினம் மார்ச் இருபத்தி நாலு. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். மார்ச் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு சொல்லி தண்ணீர் தினம், காடுகள் காடுகள் தினம், அதுக்கப்புறம் தண்ணீர் தினம், சிட்டுக்குருவி தினம், அதுக்கப்புறம் காசநோய் தினம், உலக வானியல் தினம், அது மாதிரியான தினங்கள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மார்ச் நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு நாலு நாள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பாஸ் ஆகும். அதனால் அதிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ அப்போ உலக காசநோய் தினம் வந்து மார்ச் இருபத்தி நாலு. காசநோய் அப்படிங்கிறது டியூபர்குலோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியாவால் பரவக்கூடிய நோய். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே அப்படிங்கிற ஒரு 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 மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால் பரவக்கூடியது. முதல்ல இது வந்து பாக்டீரியா டிசீஸாக, ஃபங்கலாக, வைரஸால் வருதா, இல்லை எப்படி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு பாக்டீரியல் டிசீஸ், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இது ரிலேட்டடாக இது ரொம்ப சாதாரணமாக எச்சில் மூலமாகவோ இல்லை இரும்புறது காற்றில் வந்து கம்யூனிகபிள் ஆகி ஒருத்தங்கிட்டேருந்து இன்னொருத்தங்களுக்கு பரவிடும். அப்போ இதை எப்படி தடுக்கிறது, என்ன மாதிரி மருந்தெல்லாம் நம்ம பயன்படுத்துறது, இது ரிலேட்டடான விஷயத்தை தான் நம்ம இதில் விழிப்புணர்வாக வந்து பேச போகிறோம். ஸோ அப்போ இந்த ஆண்டு காசநோய் கருப்பொருள் என்ன சொல்கிறோம்? காசநோயை ஒழிக்க நம்மால் முடியும், உறுதிப்பாடு, நிதி ஒதுக்கீடு, சிறப்பான செயல்பாடு என்பதாகும். காசநோயை ஒழிக்க நம்மால் முடியும், உறுதிப்பாடு, நிதி ஒதுக்கீடு மற்றும் சிறப்பான செயல்பாடு அப்படிங்கிறதான் இந்த ஆண்டுக்கான இந்த காசநோய் விழிப்புணர்வு ரிலேட்டடான கருப்பொருள் தீமா வந்து இருக்குது.
சரி, ஓகே, டன். ஸோ நம்ம செய்தித்தாள்கள்லேருந்து நியூஸ் பேப்பர்ஸ்லேருந்து ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் பேப்பர் கட்ஸு, அந்த நியூஸ் பேப்பர்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கியூ அண்ட் ஏவா கேள்வி பதிலாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து அதை நல்லா உள்வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் சில டெய்லி சிஏ ஃபைல்ஸும் நம்ம வந்து நம்மளோட Telegram channel chess GK Shankar learning institute அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு அந்த டெய்லி ஃபைல்ஸு அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியதையும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், which is எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபைல்ஸை வந்துட்டு நம்ம என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ திரும்ப வந்துட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம பார்த்தோம் தியாகிகள் தினம் அப்படின்னு பார்த்தோம். மார்ச் இருபத்தி மூணு அல்லது ஜான் முப்பது மகாத்மா காந்தி அவர்கள் வந்து மரணித்த தினத்தை வச்சு படிக்கிறோம். டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் யார் என்னங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்தோம். சமீபத்தில் பணம் தொடர்பாக தலைமை நீதிபதி பேர், சமீபத்தில் பணம் தொடர்பான அந்த பிரச்சனையில் மாட்டின நீதிபதி, அதுபோல் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அதுபோல் மியூசிக் அகாடமியின் தொண்ணூற்றி ஒன்பதாவது விருதுகளில் சங்கீத கலாநிதி விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க, எப்போ அந்த விருது வழங்கப்படும், போட்டித் தேர்வு தயாராகும் மாணவர்களுக்குன்னு பயிற்சி அரசு நிதி பணம் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ நிதி அளிக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறது எந்த மாநிலம், அது இல்லாமல் திறன் மேம்பாட்டுக்காக ஒரு பிரத்யேக தளம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது எந்த மாநிலம். அடுத்த கேள்வியில் என்ன சொல்லியிருக்கோம், உலக காசநோய் விழிப்புணர்வு தினம் ப்ளஸ் அதோட கருப்பொருள். அடுத்ததில் வந்துட்டு எந்த நாட்டின் ஐந்து பொருட்கள் மீது பொருள் குவிப்பு வரி தடை விதிக்கல, ரெண்டுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. தடை விதிக்கல, அதுக்கு பதிலாக பொருள் குவிப்பு தடுப்பு வரி, பொருள் குவிப்பு தடுப்பு வரி வந்து விதிச்சிருக்கோம். அப்போ பொருள் குவிப்பு தடுப்பு வரி அப்படின்ட்டுனா மிக குறைவான விலையில் அவங்களுக்கு உற்பத்தி செலவோ இல்லை நஷ்டமோ கூட ஏற்படலாம், ஆனாலும் பொருளை கொண்டு வந்து நம்ம நாட்டில் வந்து அதை டம்ப் பண்ணி குவிப்பு ஏற்படுத்தி அதனால வந்து அந்த பொருளின் விலையை வந்து மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணால் அதை தடுக்கிறதுக்காக நம்ம நாடு விதிக்கூடிய அந்த வரியோட பேர் என்ன சொல்கிறோன்னா இந்திய பொருள் குவிப்பு தடுப்பு வரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இது ரிலேட்டடான இது ரிலேட்டடான ஃபேக்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அஞ்சு கேள்வி ஆறு கேள்வி அப்படின்னு சொல்லி மிக குறைவான அளவு, இப்போ இன்றைக்கி அரௌண்ட் ஒரு ஏழு எட்டு கேள்வி இருந்திருக்குன்றிருக்கேன். மிக குறைவான கேள்விகள் போல் தெரியலாம். ஆனால் அது நம்ம பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்க்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால் தினம் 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 ப்ராப்பராக வந்து கரண்ட் அஃபேர்ஸை படிங்க. Good morning, have a great day. திரும்ப நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.